Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழனும் நிலாவும் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிலாவோட அம்மாவும் நிலாவோட அண்ணியும் வந்திருக்காங்க. கல்யாணம் ஆகி நாலு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே விவாகரத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு எதுக்காக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிலாவுடைய அம்மா வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே வந்து நிலா ஷாக் ஆகி சோழனை பார்க்குறாங்க. நம்ம விவாகரத்து பண்ண போகிற விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே சோழன் யோசிச்சு பார்க்குறாங்க, இது நம்ம செஞ்ச வேலையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு சோழன் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ நம்ம சோழன் வந்து பார்த்திங்கன்னா இதை தவிர வேற வழி தெரியல, இந்த விவாகரத்தை நிறுத்துறதுக்காக நம்மளாவே வாலண்ட்ரியா நிலாவோட அம்மாவுக்கு கால் பண்ணலாம், அதுக்கப்புறம் நடக்க போகிறது என்னவோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ சோழன் வந்து நிலாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்க, உங்களுடைய பொண்ணு என்ன வந்து விவாகரத்து பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கா, நீங்கள் தான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து நான் வந்து அவகிட்ட பேசுகிறேன், நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிலாவுடைய அம்மா சொன்னதுனால தான் சோழன் வந்து நிலாவை அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் நிலாவுக்கு தெரிஞ்சா நிலா இப்போ என்ன செய்ய போறாங்க, மறுபடியும் சோழனோட சுயரூபத்தை நிலா தெரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.